रथम से रक्षक पुल जारी सचिन वेचर

सुनील सुनील बेंगलर बेंगलोर सचिन विटर, विट्डल बेंगल वारियर जाए गुजरात पाठन जाए सर्वप्रथम बाबू रजत के बाबू

রে <laughs>

a person, a player, one who secured 3 points in single round have awarded 500 rupees for each and every day. It is provided by Mr. Krishnamurthy. The, the first point goes to Bank of Baroda, Bangalore.

इसे एक्सेलेंट प्लेयर इस प्लेड अलर्टी फॉर प्रो कंपनी इसे ओन ऑफ द एक्सेलेंट प्लेयर प्रो कंपनी प्लेयर मिस्टर रतन तैयार है तैयार है दुआ दे द स्पॉइंट्स है वन एंड नैन नैन इंद्रा लीले Another point goes to Banka Paroda. The points are two and none. ஆர் நியூ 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 காலேஜ் காலேஜ் மூன்று புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் ஆண்டவர் புள்ளி எதுவும் எடுக்காமல் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள் The points are 3 and nine in favor of Bank of Parada, Bangalore. 1 point goes to Kovila Andavan. Right. 2 points goes to Bank of Parada. Now the points are 5 and 1 in favor of Bank of Parada. வணக்கம் நண்பர்களே இந்த போட்டி நாட் அவுட்ல கடைசி அடுத்த போட்டியிலிருந்து தொடங்குகிறது

कोई लंडन ये रंड है। आठवीं जितने भैया ने जीती हैं। New College, चेन्नई, JPR College, चेन्नई। ये नडीगर पैराग्रिपो। The next match between JPR College, चेन्नई versus New College, चेन्नई। Both the teams please be ready. This is first game for you. After many of this game, already set both the teams. Please be ready for playing next match.

அதிமுக அவை தலைவர் அன்புக்குரிய அண்ணா மணி அவர்களை மேடைக்கு வந்து அப்புறப்படி அன்புடன் அழைக்கிறோம் ஏடிஎம்கே அவை தலைவர் மதிப்புக்குரிய அண்ணா மணி அவர்களை விழா சார்பாக வருக வருக என வரவேற்று மேடையில் வந்து அப்புறப்படி அன்புடன் கேட்டுக் கொள்கிறோம் the points are 12 and 2 in favor of பேங்க் ஆஃப் பரோடா ஒன் குவாட்ஸ் பாய்ண்ட் கோஸ்ட் டூ பேங்க் ஆஃப் பரோடா மூன்று வெட்டி புலிகள் எடுக்கும் விளையாடுகிறது நமது அருமை நண்பர்கள் டிபிஎம் முடி முடித்தவர்கள்கள் ஆயிரம் ரூபாய் மொழி பெறவுங்கள் எ சிங்கிள் ரைடை ஓ கேட் த்ரீ பாய்ண்ட் ஏ சிங்கிள் ரைட் அவ் அவார்டட் ருபீஸ் தௌசண்ட் குவாட் ஈஜ் அண்ட் எவரி டைம் ஏ செகண்ட் த்ரீ பாய்ண்ட்ஸ் அண்ட் சிங்கில் ரைட் ஆய் துரேஷனா நல்லா இருக்கேண்ணா நீங்க எப்படி இருக்கீங்க இந்த மேட்ச்க்கு நீங்க வருவோன்னு எதிர்பார்த்தேன் கிரௌண்டுக்கு வருவீங்கன்னு ஏன்னா ஒசூர் பக்கம் தான் மேட்ச் நடக்குது அதனால நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன் இப்படி வர வாய்ப்பு இருந்தா கமெண்ட் பண்ணுங்க துரைசிங்கும் ஃபுல் டீம் வந்திருக்கு ப்ரோ துரைசிங்கும் ஃபுல் டீம் வந்துருக்கு

இப்போ நடந்து லாக் அவுட் மேட்ச்சு அதியமாக அடுத்த மேட்சோட முடியும்னு நினைக்கிறேன் இப் தற்போது நடந்து கொண்டிருக்கிற போட்டி இதற்கு அடுத்த போட்டியும் வந்து நாக் அவுட் போட்டி தான் அநியமாக இந்த ரெண்டு போட்டி அப்புறம் லீக் ஸ்டார்ட் ஆகும் நினைக்கிறேன் ஆக்சுவலி லீக் லிஸ்ட்டு போட்டுன்னு இருக்கார் சாரு கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும் பரவாயில்ல காலையிலே கேட்டு கேட்டு டயர்டாகி இப்போ யாரும் கேட்கறதில்ல ஏண்டாடி விளாடினாங்க <laughs> <laughs> <laughs>

விஸ்வராஜ் இல்லைங்க பேங்க் ஆஃப் பரோடால விஸ்வராஜ் ஜே கே அகடாமி பேங்க் ஆஃப் பரோடா ரெண்டுத்திலயும் விஸ்வராஜ் இல்லை வரல பிளே பண்ணலை ஒரு இதுக்கு மேலே வராறான்னு தெரியல ஆனால் எஸ்பிஎம் சுரேஷ் எஸ்பிஎம் சுரேஷ் சிங்கப்பூர் டீம்ல வந்து பிரபஞ்சன் நான் பிளே பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் அடுத்த மேட்ச்சு நான் வந்துட்டு இந்த மேட்ச் ப்ளே பண்ணலை அடுத்த மேட்ச் ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குது

టబలి దూంపో ఆ రిపోస్ట్ అవల క్లోజ్ అవనా కొంచెం తెలియనా ఎస్ఎల్ ద ఫైవ్ బాల్స్ టు பிரிஷ்டி இல்லைங்க நேற்று பிரிஷ்டி வந்து செகண்ட் ப்ரைஸ் திருச்சியில் நேற்று திருச்சி மேட்சில் பிரிஷ்டி வந்து செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணாங்க வேல்ஸ் வந்து ஃபர்ஸ்ட்டு இப்படி தொடர்ந்து விளையாடமே இருக்க முடியுமா அவர்களும் மனிதர் தானே கபடி பிளேயராக இருந்தால் மட்டும் நேற்று தான் திருச்சி மேட்சில் வந்து வேல்ஸ் யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு பிரிஸ்டி யூனிவர்சிட்டி செகண்ட் அந்த போட்டி இல்லைனா ஒரு வேலை அந்த டீமெல்லாம் இங்கே வந்திருக்கும் அங்கே போட்டி இதனால அவங்களாம் அங்கே ப்ளே பண்ணாங்க அதனால் கண்டிப்பாக நீங்கள் ரெஸ்ட் எடுக்க போய்ட்டு இருப்பாங்க ஒரு வேளை திருச்சி மேட்ச் வந்து போன வாரம் நடக்க வேண்டியது அவங்க ரீஷெடியூல்டு பண்ணி இந்த வாரம் நடத்துனாங்க ஒரு வேளை அந்த மேட்ச் போன வாரமே நடந்திருந்தால் இந்த வாரம் அந்த டீமெலாம் இங்கே வந்திருக்க வாய்ப்பு இருக்குது ஆனால் என்ன பண்ணுறது எல்லாம் ஒரே வாரத்தில் எல்லாரும் மேட்ச் வச்சுக்கினா என்ன பண்ண முடியும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டும் மேட்ச் வைக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் பேசின்னு வச்சா ரசிகர்களுக்கு வந்து நல்ல ஒரு கபடி பார்க்க முடியும் நார்த் தமிழ்நாடு நார்த் தமிழ்நாடு பக்கம் நார்த் மேட்ச் நடக்கும் ஏதாவது ஒரு குறுக்கீடு வந்து விடுகிறவுடனே தயாராக வேண்டும் Pada. <inaudible> Pada. <oui>. <fate>

जाए <laughs> ना

நியூ காலேஜ் அண்ட் ஜே பி ஆர் காலேஜ் பிளீஸ் பீ ரெடி இந்த ஆட்டம் உடனே சென்னை சேர்ந்த நியூ காலேஜ் அணியும் ஜே காலேஜ் அணியும் விளையாட தயாராக இருக்கும் The points are twenty one and eight in favor of Bank of Baroda. சிபிஆர் அண்ட் நியூ காலை இரண்டும் சென்னையைச் சேர்ந்த அணிகள் உடனே ஆடுகளுக்கு அலங்கரிப்போம்